ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham Tv அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியில் செவ்வாய் பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா இருக்கிற கிரகத்திலே நாற்பத்தஞ்சு நாள் பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான். அதுவும் உச்சமாகிறார் மகரத்தில். அதனால் இந்த பயிற்சியானது அனைத்து ராசினருக்குமே ஒரு நன்மையான ஒரு பலனை செய்ய போகுது. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. பொதுவாக கடகராசி என்பது எப்பவுமே ப பேசும்போது பார்த்தீங்கன்னா பாசத்தோடு பேசுவாங்க. இப்போ சுக்கிரன் அதிகம் கொண்டவங்க பார்த்தீங்கன்னா கலகலன்னு பேசுவாங்க. இப்போ புதன் அதிகம் கொண்டவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஒரு அறிவு சார்ந்த விஷயத்த பேசுவாங்க. குரு ஆதிக்கம் கொண்டவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்து பேசுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கிரகம் ஆதிக்கம் பெற்றவங்க ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இப்போ கடகராசி என்பது பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்றவங்க. அப்போ ஒரு தாயுள்ளம் கொண்டு பேசுவார்கள். எப்படி சந்திரன் எப்படி மாறிட்டே இருக்கோ, வளரு தேய்பிறை வளர்பிறை மாறி மாறி வருதோ அதுபோல் அவங்களுடைய எண்ணங்களும் மாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். அதாவது சொல்லுவாங்கள்ல, நம்ம இப்போ ஒருத்தட்ட அடைக்கலம் போனால் அவங்க வந்து காப்பாற்றுவாங்க, நம்ம நம்பிக்கை வரணும்னா அந்த கடகராசி என்பவர்கள் காப்பாற்றுவாங்க. சரிங்களா? ஆனால் அவங்க எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், புதுசு புதுசாக திங்க் பண்ணுவாங்க. அதே போல் அதிக பாசம் கொண்டவர்கள், பெற்றோர் மீது அதிகம் பாசம் வச்சுருப்பாங்க. அதிகமாக பாசம் கலந்த பேச்சாக இருக்கும். சரிங்களா? அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம நட்சத்திர பலன்களை நம்ம போடுவோம். சரிங்களா? இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகிறார், ஏழில் உச்சமாகிறார். அப்போ முதல்ல செவ்வாய் பகவான்னா யாருன்னு எடுத்துக்குவோம். அவர் எப்போ பயிற்சி வரணும்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வருகிற ஐந்தாம் தேதி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள். அதுக்கு அங்கிட்டும் கொஞ்சம் இருக்கிறார். இருந்தாலும் வந்து அது வரைக்கும் தான் மகரத்தில் இருப்பார். அப்போ மகரத்தில் உச்சமாகிறார். பொதுவாக நம்ம செவ்வாய் என்ன ரத்தக்காரன்னு சொல்லுவோம். உடல் உடலில் பார்த்தீங்கன்னா ரத்தம் அதிகமாக இருக்கணும் ஒருத்தருக்கு அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். யாரெல்லாம் ரத்தம் வந்து கம்மியாக இருக்குது, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் டாக்டர் பார்ப்பீங்க. அந்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்காதுன்னா அவங்க ஜாதகத்தை கண்டிப்பாக எடுத்து பாருங்கள், செவ்வாய் வந்து பலவீனமாக இருப்பார். அவங்களுக்கு தான் அந்த பிளட் கம்மியாக இருக்கும். அப்போ ரத்தம் அதிகமாக இருக்கும் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக பிளட் டொனேட் பண்ணுவாங்க. அவங்க செவ்வாய் உச்சமாக இருப்பார். அத்தைய நிலை தான் இப்போ உச்ச நிலை. அதே போல் அந்த போலீஸ் வேலையை ப- பார்க்கக்கூடியவங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையாக இருந்தால் பல் டாக்டராக இருப்பாங்க, அறுவை சிகிச்சை நிபுணர் நிபுணராக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சமயக்காராக இருப்பாங்க, டிரைவர்ஸாக இருப்பாங்க, கனரக இயந்திரங்கள் இயக்கக்கூடிய ஜேசிபி, லாரி, டிராக்டரு, இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்க்கை ஏற்படணும்னாலும் செவ்வாய் ஆதிக்கம் வேணும். அதே போல் ஒரு போட்டியில் போய் ஜெயிக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் ஆதிக்கம் வேணும். யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் வந்து ஒரு வீரராக வர்றாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து செவ்வாய் ஆதிக்கம், அசாத்திய திறமை உள்ளவங்க. இந்த மாடுபிடி வீரர்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வலுவாக இருப்பார். சரிங்களா? அதே போல் அந்த நி- எந்த விஷயத்தையும் ஒரு வந்து என்னது துணிச்சலாக செய்யக்கூடியவங்க. அதே போல் செவ்வாய் நல்லா இருந்தால் இப்படி, அதே பலவீனாட்டாருன்னு பார்த்தீங்களா, ரவுடிசம், இந்த திருட்டு தொழில் செய்கிறது, இதுக்கெல்லாம் செவ்வாய் தான். ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்க, கிரக சேர்க்கை மாறுபடும், அசுப கிரகங்கள் இருக்கும், எல்லாம் செவ்வாய் பலவீனமாக இருப்பார். வலுவாக இருந்தாலும் அசுப கிரகங்கள் சேர்க்கை இருக்கும். அதெல்லாம் இது மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒன்று தான், கிரக சேர்க்கையை பொறுத்து மாறுபடும். அப்போ செவ்வாய் நல்லா இருந்தாருனா தான் உடல் அமைப்பு கட்டுமானமாக இருக்கும். கட்டுமானமாக உடல் அமைப்பு இருக்கும், நல்லா தைரியமாக பேசுவாங்க, துடிப்பில் இருப்பாங்க. வேகத்தை எடுத்த உடனே கை நீட்டுறவங்க யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிகம் உள்ளவங்க தான், யோசிக்கவே மாட்டாங்க. யாராவது செவ்வாய் அதிகம் அதிகமாக இருக்கும் அவங்க எடுத்தோடனே அடிச்சிருவாங்க. அத்தைய துடிப்பிடக்கூடிய செவ்வாய் அப்போ என்ன பண்ணுறார், இப்போ ஏழில் உச்சமாகிறார். கடகராசிக்கு பார்த்து என்ன பண்ணுவார், தனாதி அதாவது குடும்பாதிபதியோட நான்காம் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் என்ன பண்ணுகின்றார்? உச்சமாகிறார். ஐந்துக்கும் பத்து கூடியவர் உச்சமாகிறார். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சூரியன் கூட சூரியனும் மூன்று கூடிய புதனோட சேர்ந்திருக்கார். மூன்றுக்கு பதினொன்று கூடிய அப்போ லாப அதிபதியோடையும் உங்களுடைய புண்ணியாதிபதி ப்ளஸ் தொழிலதிபதி கூட சேர்ந்து உங்களுக்கு என்ன பண்ணுறார்? தைரிய வீர ஸ்தானாதிபதி புதனோடையும் சேர்ந்து உங்களுக்கு ஏழில் இருக்கார். சரிங்களா? அப்போ உங்க ஏழாம் சனி எட்டில் இருக்கார். அப்போ யாரெல்லாம் கணவன் மனைவியில பிரச்சனை இருக்கோ, இந்த ஏன்னா இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி, அஷ்டமச்சனிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சனியாக இருக்குது. அதெல்லாம் ஒன்று யார் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்காங்களோ சனி பகவான், அவங்களாம் வந்து லாபத்தை கொடுத்துரும். சரிங்களா? மறைவு ஸ்தானத்திலேயோ இல்லை வலுவிலேருந்தோ இருந்தால் மட்டும்தான் பாடத்தை புகட்டும். அத்தகைய இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் இந்த செவ்வாய் உச்சமாவது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. சரிங்களா? நிறையா பேர் இந்த அஷ்டம காலத்தில் நிறைய பேர் வெளிநாடு வெளி வெளிமாநிலம் போயிருப்பீங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகிருப்பீங்க, நிறைய பேர் வேலை வேலை கூட இழந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகக்கூடிய காலங்கள் அமையும். ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா அந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்குது, உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் போகும்போது உத்திராடத்தில் போகும்போது உங்களுக்கு குடும்ப பிரச்சனை, எல்லாம் இந்த கடகராசி குடும்பத்தில் பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் பிரச்சனை, வறுமை, வருமானம் இல்லைங்க, இருந்த வருமானம் போயிடுச்சு அப்படின்னு யாரா சொல்லி அவங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாள் காலகட்டம் வருமானம் சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும், குடும்ப சண்டைகள் தீரும். சரிங்களா? ஏன்னா தனாதிபதியோட குடும்பாதிபதியோட சேர்ந்துருக்கனால. அதே போல் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி என்ன பண்ணுறார்? சேர்ந்திருக்கார், உச்சமாகிறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த பூர்வீகத்தில் பூர்வீகம் சார்ந்து யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய மூன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் லாபாதிபதிய புதன் பகவான் செவ்வாய் சேர்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் அதிபதிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடியது, அதாவது தன்மையை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் பாவங்கிறது வெற்றி பாகுவம், கலத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம். அப்போ மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மனைவி எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. மனைவி வந்து உங்களுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. மனைவி சொல்கிற கேட்டிங்கன்னா உங்க- உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் ஏழாவது எட்டில் இருக்கனால யாரெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா அஷ்டம சனியாக இருக்கனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது கணவனோ மனைவியோ பொதுவாக என்ன பண்ணணும், கொஞ்சம் அனுசரணையாக செல்லணும். சரிங்களா? ஏன்னா எட்டில் இருக்கிறனால. அதே போல் புதிதாக எந்த ஒரு என்ன பண்ணக்கூடாது, ஒரு ஜாமீன் போடக்கூடாதுங்க. புதிதாக போய் யாருக்கும் ஜாமீன் போடுறது, அவங்களுக்கு ஏந்திரி போடுறது அதெல்லாம் வச்சுக்காதீங்க. அதே போல் இருக்கிற விலையை விட விட வேண்டாம். அதே போல் என்ன பண்ணுங்க, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அன்பர் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் செல்லி போவீங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்போதில் ராகு இருக்கார். அதே போல் உங்களுக்கு ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கார். அப்போ பணங்காசு விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். பணங்காசு விஷயமாக கடன் பிரச்சனை யாரெல்லாம் இருக்கோ அவங்களாம் கடன் எடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு பத்தில் குரு இருக்கிறனால கண்டிப்பாக தொழில் விஷயத்தில் இருந்த முடக்கம் தீரும். தொழில் தொடங்கக்கூடிய காசு பணம் யார்ட்டும் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்களில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மண்ணு மன சேர்க்கை ஏற்படுங்க. ராசி யாரும் கண்டிப்பாக சரி, கண்டிப்பாக சொல்கிறேன், நான் ரெண்டு சென்ட் இடமாச்சும் புதுசாக வாங்குவீங்க. இல்லை ஒரு வீடோ இல்லை வீ ஒரு இடமோ இல்லை வீட்டோட வாங்குறதோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஞாபகம் குறிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அஷ்டம சனி காலத்தில் அதுவும் செவ்வாய் உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக மண்ணுமனை யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. எட்டில் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறார். திடீர் யோகத்தை கண்டிப்பாக மண்ணுமனை சார்ந்து உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா உங்களை ஐந்தாம் தேதி உச்சமாகிறார். அப்போ குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் போட்ட வேலை வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ண சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு வந்து அரசு வேலை வேணும்னா ட்ரை பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக கிடைக்குங்க, அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது குழந்தைகள் வந்து என்ன பண்ணுவாங்க, சூடை போட்டு ஒரு ஒரு பிரைவேட் கம்பெனியோ இல்லை கவர் கவர்மெண்ட்லையோ ஏதோ ஒரு வகையில் வேலை இல்லாதவங்களுக்கு வெளியே போய் வேலை கிடைக்கும். குழந்தைகளுக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் வேலை இழந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக வருகிறார். அது உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக ஒரு பத்துக்கும் ஐந்தாம் அதிபதியாக வந்து உங்களுக்கு பத்துக்கும் அவர் தான். அப்போ தொழில் இருந்த பிரச்சனை, தொழில் முடக்கம், தொழில் இருந்த சரிவு, தொழில் இருந்த மந்தத்தன்மை நீங்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா ஏழில் உச்ச உச்சமாகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உடம்புலையும் மனதிலையும் நீங்கள் தைரியமாயிருவீங்க. அப்போ தைரியம் வந்துட்டாவே எல்லாமே ஒரு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடிஞ்சிடும். அப்போ ஒரு வெற்றிக்கு காரகர், வெற்றிக்கு வந்து உரியவர் யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அனைத்திலுமே வெற்றி கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். சரிங்களா? மங்களகாரன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஒருத்தன் செவ்வாய் வீக் ஆகிட்டாவே உடல்நிலை படுத்துருவான். அப்போ உடலில் உடல்நிலை சரியாக போயிட்டேன்னா ஆகும், நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ உடம்புக்கு காரகன் செவ்வாய் பகவான் தான். சரிங்களா? அதனால் இந்த உடல் வலிமை பெறும் காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். சரிங்களா? அதே போல் கடகராசி என்பவர்களுக்கு ஏழில் செவ்வாய் உச்சமாகும் பொழுது வெற்றியாகும். காம் போ போட்டி, எந்த போட்டியில் போனால் நீங்கள் பங்கெடுத்துக்கலாம். அந்த வீரதீர செயல் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் போட்டித் தேர்வு, அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு, இல்லை ஒரு ப்ரைவேட்டில் ஒரு இன்டர்வியூ, இல்லை ஏதாவது நீங்கள் துணிச்சலாக அட்டன் பண்ணலாம். சாமி அஷ்டம சனியாக இருக்குது, நான் ஒரு புதுசாக இன்டர்வியூ போகலாமா, இல்லை இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் வருது நான் எழுதலாமா, கண்டிப்பாக செய்யலாம். உங்களுக்கு சக்ஸஸாக கொடுக்கும். ஏன்னா மனைவியிட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சொல்லுங்கள். மனைவிக்கும் உங்களுக்கு தான் என்ன பண்ணுவோம், சின்ன கருத்து வேறுபாடுடைய காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? அஷ்டம சனி காலத்தில். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றபடி உங்களுக்கு மனைவி மூலமாக ஆதாயம் தான் கிடைக்கும். மனைவி மூலமாக உங்களுக்கு மண்ணு மன சேர்க்கை ஏற்படும். மனைவி பேரில் சொத்து வாங்குவீங்க. மனைவிக்காக எல்லாமே செய்யக்கூடிய சூழ்நிலையை நான் நாற்பது நாள் கொடுக்கும். யாரெல்லாம் உடல்நிலை பிரச்சனை, உடலை ரொம்ப அஷ்டம சனி காலத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறையா ஜாதகம் அனுப்புறீங்க. உங்கள் குடும்ப ஜாதகம் நிறையா பார்க்குறோம். அதில் நிறைய பேருக்கு உடல்நிலை சரி சரியில்லை சாமின்னு சொல்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், உடல்நிலை சரியாகுங்க. உடலில் வந்து வியாதிகள் தீரும். நீண்ட நாளாக ம மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்க சாமி, உங்களுக்கு மருத்துவ செலவு எடுக்கக்கூடிய எடுக்க எடுக்காமல் அதில் திரும்பி வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? நிறையா ஜாதகம் பார்த்து நம்ம தீர்வு சொல்லியிருக்கோம். அதுக்கு எல்லாம் ஆதரவு கொடுத்து ரொம்ப நன்றி. அதே போல் இந்த காலகட்டம் வந்து என்ன உங்களுக்கு உங்களுக்கு உடலில் இருந்த பிணிகள் நீங்கும் காலமாக இந்த காலகட்டம் அமையும். சரிங்களா? அதில் அஷ்டம சனியாக இருக்குது சாமி, அது பண்ணலாமா செய்யக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியை சக்ஸஸ் ஆகுங்க. அதை நீங்கள் குறித்து வச்சு செஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியானது அனைத்திலும் வெற்றிக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பாக இந்த கடகராசிக்கு அமையும்.